எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, கவுன்சிலர் கூட கிடையாது, வார்டு மெம்பர் கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறா? தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கிறார். ஒரு கட்சியை அழிச்சு தான் பாஜக வளர வேண்டிய அவசியமே கிடையாது. அழிக்கிறதா இருந்தால் இன்னைக்கு அழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது என்னைக்கோ செஞ்சிருக்கும்.
அதிமுக வந்தா நீட் இருக்குமா இருக்காதா?
தமிழ்நாட்டு சட்டசபையில நீங்க என்ன தீர்மானம் போட்டாலும் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது. கச்சத்தீவு தாரா வார்த்தது இந்திரா காந்தியுடைய ராஜதந்திரம்னு சொன்னா, இன்னைக்கு ராஜதந்திரம் இன்னைக்கு வந்து தீர்மானம் போடுறாங்கல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
நாங்க தீர்மானம் போட்டு தான் இலங்கை அரசாங்கம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுக்கு தயாராயிட்டார். ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி 500 கோடிக்கு மேல சம்பாதிச்ச ரவுடி இவரெல்லாம் பேசலாமான்னு கேட்கிறேன். எங்க பாரத பிரதமரை பத்தி பேசலாமா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அதிமுக வேண்டவே வேண்டாம், அண்ணாமலை தான் வேண்டும். ஏன்னா ஒரு மாநில தலைவருக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பேசும் பொருளாகவும் இன்னைக்கு மாறி இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து சூசகமான ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு பிரஸ் மீட்ல. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உண்மையாலுமே தமிழக மாநில தலைவர் மாற்றப்படுவாரா?
அண்ணாமலை அவர்கள் மாற்றுறதுக்கு வந்து 100% வாய்ப்பு இல்லை. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் பதவி விலகிறேன்னு எங்கேயும் சொல்லலை, அவங்களும் பதவியிலேருந்து விலகிக்கணும்னு அமித்ஷா சொன்னதா எங்கேயும் தகவல் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மீடியாக்கள் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக கலப்புறாங்க. அது பாருங்க, யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மாநில தலைவருக்கு இந்த அளவுக்கு வந்து மீடியாவுடைய வெளிச்சம் இருந்திருக்கா? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்களும் வந்து இன்னைக்கு அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா, அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா, அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி தர்றாங்களா அப்படின்னு இன்னைக்கு 3 நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு நாள் ஃப்ளாஷ் news போட்டு அண்ணாமலை அவர்களை பற்றி பேசாத மீடியாக்களே கிடையாது. ஏன் திமுகவுடைய ஊடகங்கள் கூட இன்னைக்கு அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா, அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற அந்த பயத்திலேயாவது அவங்களும் அதை இன்னைக்கு கன்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சட்டசபையில் கச்சத்தீவு மீட்பு பிரச்சனை போயிட்டு இருக்குது.
ஆமா.
அதுக்குண்டான தீர்மானத்தை மு.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காரு. யாராவது காமிக்கிறாங்களா? எந்த மீடியாவாவது இன்னைக்கு கச்சத்தீவு பிரச்சனை பற்றி பேசுறத எந்த மீடியாவது காமிக்கிறாங்களா? 2 செகண்டு கீழே வந்து ஓடிட்டு இருக்குது. ஆனால் மேலே வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் பற்றி தான் பேச்சாக இருக்குது.
ஸ்க்ராலிங் போகுது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறையா நிகழ்ச்சிகள் நடக்குது, அதை பற்றி எந்த இடத்துலையும் கிடையாது. ஆனால் அண்ணாமலை அவர்களை பற்றி மட்டும்தான் பேச்சு பொருளாக இருக்குது இன்னைக்கு. அப்போது தலைவர் அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுடைய செல்வாக்கு பெற்ற தலைவராக இன்றைக்கி மாறி இருக்காருன்னு பார்க்கணும். பிஜேபி எந்த அளவுக்கு அவர் வளர்த்திருக்காரு, பிஜேபி எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குங்கிறது இது ஒரு கண்கூடான உதாரணம். மக்களுடைய ஏகோபித்த ஆதரவும் தலைவர் அண்ணாமலைக்கு இருக்கு. அண்ணாமலை தான் 2026 முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிறது மக்களுடைய விருப்பம்.
இப்போ நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா அவர்கள், வானதி ஸ்ரீனிவாசன் முக்கியமான தலைவர்களை வந்து அழைத்து பாஜக தலைமை வந்து பேசியதாகவும், அதிமுகவோடு கூட்டணி கண்டிப்பா வேணும் அப்படின்னு அவங்க சொன்னதாகவும், அண்ணாமலை வந்து இதுக்கு உடன்படவில்லை அப்படிங்கிறதுனால தான் மாற்றம் ஏற்படுவதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
தலைவர் பேட்டியில் மிக தெளிவாக சொல்லியிருக்காருங்க, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா அவர்களுடைய முடிவே இறுதியானதுன்றார். அமித்ஷா என்ன சொல்லுகிறார்?
பேசிட்டு இருக்கோம்.
2026 NDA கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் இருக்கார். முடிஞ்சுதுங்களா? இதை வந்து தலைவர் அண்ணாமலை அவர் ஒத்துக்கிறார். அண்ணாமலை அவர் வந்து அமித்ஷாவுடைய முடிவு தான் இறுதியானதுங்கிறார். இதுல எங்க கருத்து வேறுபாடு இருக்குது?
சரி, கருத்து வேறுபாடு
இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் தலைவருக்கு வரலாம். இது திமுக கிடையாது. நீங்க இதே மாதிரி திமுகல ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதிக்கு அப்புறம் இப்ப வந்து துரைமுருகனுடைய அவருடைய மகன் கதிரானந்த் தான் தலைவர்னு சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் இப்படி பேசுவாங்களா? யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள்ல திருமாவளவனை தவிர வேற யாராவது ஒருத்தர் வந்து தலைவர்னு சொன்னா எந்த ஊடகமாவது பேச்சு பொருளாக இருக்குமா அதுல? அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. ஜனநாயகம் இங்க இருக்கு. இந்த கட்சியில யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்தும் தலைவராகலாம். அதனாலதான் எங்களுக்கு கட்சியில வந்து அண்ணாமலை அவர்களுக்கு அடுத்ததா 15ல இருந்து 20 கட்சி 20 பேர் இருக்கிறாங்க கட்சி தலைவருக்காக. அந்த தலைவர் போஸ்ட்டுக்கு தகுதியானவர்களா இருக்கிறாங்க. நீங்க வரிசையா சொன்ன மாதிரி நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு, வானதி சீனிவாசன் அக்கா இருக்கிறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்காங்க, அப்புறம் எச் ராஜா அண்ணன் இருக்கிறாங்க, பொன்னார் இருக்கிறாரு முன்னாள் தலைவர்கள், அப்புறம் வினோஜ் பி செல்வம் இருக்கிறாரு, கருப்பு முருகானந்தம் இருக்கிறாரு, அப்புறம் APM இருக்காரு, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க ஒரு 20-25 தலைவர்கள் அடுத்த கட்ட தலைவர்கள் ரெடி ஆகுறாங்க. இவங்க அதாவது ஒரு தலைவர் அடுத்தது வரக்கூடிய தலைவரை வளர்த்தி விட்டுட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்குது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவி ஏற்கும் போது ஒன்று சொன்னார், என்னுடைய காலத்துல தமிழ்நாட்டில் 500 தலைவர்களை நான் உருவாக்கி காட்டுவேன். இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? அதுதான் பாஜக. இப்ப திமுக மாதிரி ஒரே சீட்டை கலைஞரே தேய்ச்சிட்டு இருந்த மாதிரி அது அவருக்கு அப்புறம் அவருடைய மகன் மு.க.
போட்டி பொறாமை இல்லாம
ஸ்டாலின் அவர்கள் தேய்க்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதுக்கப்புறம் இன்பநிதி வருவார். அப்படி கிடையாது பாஜக. இது ஒரு ஜனநாயகமான கட்சி. தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் இருப்பார், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி 99.99% அவர் தான் தலைவர், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப எங்க கட்சியில ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு சர்ப்ரைஸா அவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குனாலும் ஆக்கலாம். அது தலைமை எடுக்கக்கூடிய முடிவு தான், தேசிய தலைமை எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் தமிழக மக்களும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் 2026 தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இப்போ
அவர் வந்தால் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் முடிவு கட்டப்படும். இன்னைக்கு பாருங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, கவுன்சிலர் கூட கிடையாது, வார்டு மெம்பர் கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறா? தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கிறார். சிஎம் கூட பண்றது கிடையாதுங்க. ஒரு வார்டு மெம்பர் கூட அந்த அந்த அவருடைய வேலையை சரியா செய்யறது இல்லை. ஆனால் அனைத்து வேலைகளையும் தமிழ்நாட்டுக்கு தேவையான தமிழ் மக்களுடைய நலனுக்காக அனைத்து வேலைகளையும் யார் செய்கிறா? தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலிருந்து வாங்கி கேட்டு வாங்கி தமிழ்நாட்டுக்கு செஞ்சு கொடுக்குறார். உலகத்துல எந்த மூலையில தமிழை பாதிக்கப்பட்டாலும் அதற்காக முதல் குரல் கொடுப்பவர் அண்ணாமலை அவர்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப ரீசெண்டா கூட இங்கிருந்து வந்து அரபிய கண்ட்ரிக்கு போய் அங்க இறந்துட்டார் அவர். அவருடைய உடலை வந்து அங்கிருந்து நம்மளால மீட்டு கொண்டு வர முடியல. அப்படி இருக்கும்போது தலைவர் அண்ணாமலை அவர்கள் எடுத்த முயற்சியினால அந்த உடல் 30 நாளுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்தது. இது எல்லாம் வந்து அண்ணாமலை அவர்களுடைய எடுத்த முயற்சியினால சாத்தியமா இருக்கு. இங்க இருக்கிற சீஃப் மினிஸ்டர் என்ன பண்றாரு? நான் தான் தமிழ் என்ன தலைவர்னு சொல்றாருல, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அப்ப மக்கள் வந்து முதல்வரை நம்ப தயாரா இல்லை, தலைவர் அண்ணாமலை அவர்கள் நம்ப தயாராகிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு 3 நாளா வந்து அனைத்து மீடியாக்களும் மக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை பத்தி பேச்சு பொருளா மாத்திருக்காங்க.
2026 தேர்தலில் வந்து இந்த எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்துல தலைமையை வந்து மாத்தினா இது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பேரிழப்பாக இருக்காதா?
மாத்திரனே சொல்லியங்க, அதாவது மீடியாவுக்கு தாங்க இன்னைக்கு கதறிட்டு இருக்கிறாங்க.
ம்.
தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறார்னு யார் சொல்றா?
இல்ல வார்த்தை.
சோகால்டு மீடியாக்களா இருக்கக்கூடியவங்க.
ம்.
இவர் இருந்தாருன்னா டிஎம்கே எந்த காலத்திலும் ஜெயிக்கவே முடியாதுன்னு இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள், இவர் இருந்தா தான் வந்து டெய்லி ஒரு 200 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் கிடைச்சிட்டு இருந்த இடத்துல 2000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய சோகால்டு மீடியாக்கள் இன்னைக்கு கதறிட்டு இருக்கிறாங்க. தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றுறதுக்காக அவங்க வந்து கோயிலில் போய் அங்க பிரச்சனை பண்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்குது.
ஆனாலும் இல்ல சார், இப்போ ஏற்கனவே வந்து அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் டெல்லி போயிட்டு வந்து பிரஸ் மீட் கொடுத்த விஷயத்துல அவர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாரு.
மாற்றணும் அப்படின்னு
அங்க என்ன பேசணும் அப்படிங்கறத வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. அமித்ஷா அவர்களின் முடிவு இறுதியானது. இதில் நான் 2 வாரத்துல வந்து என்ன முடிவுகள் வேணாலும் வரலாம், நான் தொண்டனாக பணியாற்றவும் தயாராக இருக்கிறேன், இதை மீடியாக்களை புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்காரு.
அவர் இன்னைக்கு சொல்லுங்க, இவர் இதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லியிருக்கிறார்.
ம்.
தலைவர் பதவிங்கிறது வெங்காய பதவி, இந்து சனாதன தர்மத்தை என்னால் காப்பாற்ற முடியவில்லை என்றால் இந்த பதவியில உட்கார்ந்து நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டார்களா இல்லையா?
ம்.
அப்போ அவர் தலைவராக தானே இருந்தார். அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுடைய நலன் முதன்மையானது. அது பேட்டிலே நீங்க சொல்லியிருப்பார், கட்சி முதன்மையானது, அதை விட தமிழக மக்களினுடைய நலன் அதை விட முதன்மையானது.
ம்.
அதனால மத்திய இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு அவர் கட்சியினுடைய தொண்டனா அவர் கட்டுப்படுவோன்னு சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட தலைவரை வேற எங்கேயுமே நீங்க பார்த்துக்க முடியாது. திமுக அந்த மாதிரி நடந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, நேரம் வந்து வெட்டு குத்து பஸ் எரிப்பு எல்லா கலவரம் நடந்திருக்கும். ஆனால் இங்க பாருங்க எப்படி இருக்கிறோம்.
சரி, இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அங்க சந்திச்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. இப்ப அடுத்தது செங்கோட்டையன் அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்திருந்தாரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா திரும்பவும் சென்னை வந்துட்டு திரும்பவும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி புறப்பட்டு போனாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஒரு புதுமையான ஒரு தலைமையை உருவாக்க பாஜக வந்து திட்டமிடுகிறதா, இல்ல வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைப்பதற்காக வந்து அதிமுகவில் ஏதாவது சலசலப்புகளை உருவாக்கி இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்தா நம்ம வந்து ஒரு முதன்மையான ஒரு இடத்துல இருப்போம் அப்படின்னு வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கா.
அதாவதுங்க, எடப்பாடி அவர்கள் பார்த்ததை அமித்ஷா அவர்கள் ட்விட்டரில் போட்டார், நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
ஆமா,
ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் யாரை பார்த்தாங்க, எப்போ பார்த்தாங்க அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. அதிகாரப்பூர்வமாக யாருமே ரிலீஸ் பண்ணல, சரிங்களா?
நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததாக தகவல் வெளியானது.
இல்லைங்க, அந்த அதிகாரப்பூர்வமான தகவல் எங்கேயும் கிடையாது. இன்னொன்று விஷயம் கேட்டுங்க, ஒரு கட்சியை அழிச்சு தான் பாஜக வளர வேண்டிய அவசியமே கிடையாது. அழிக்கிறதா இருந்தால் இன்னைக்கு அழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இது என்னைக்கோ செஞ்சிருக்கும். ஆனால் ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேவா தான் இருக்கணும்னு எங்கள் தலைமை ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். அந்த கட்சியை இப்படி வந்து நீங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க, அந்த கட்சி வந்து உடஞ்சி நாளாக போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது கூட ஒன்றாக்கி இந்த தமிழ்நாட்டை 4 வருடங்கள், அதாவது அம்மா இறந்ததுக்கப்புறம் 4 வருடங்கள் தொடர்ந்து ஏடிஎம்கே ஆள உறுதுணையாக இருந்த கட்சி செதறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே உடஞ்சதுக்கு அப்புறம் என்ன லாபம் இருக்குன்னு நினைக்கிறீங்க பிஜேபி? ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேவா இருந்தால் தான் இந்த கூட்டணி வெற்றி பெறும். நீங்க நாளா பிரிச்சுட்டீங்கன்னா கூட்டணி வெற்றி பெறாது. அதனால பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேவா தான் இருக்கணும்.
இப்ப
நாங்கள் எப்பவுமே வந்து ஒரு கட்சியை உடைச்சு அந்த கட்சி மூலமா பயனடைய ஆள் கிடையாது. திமுக கார மாதிரி ஏடிஎம்கேல இருந்து கணேசன் அவர்களை உடைச்சி வெளியில கொண்டு வந்து, எம்பி கணேசன் அவர்கள் வெளியே உடைச்சி வெளியில கொண்டு வந்து எம்டிஎம்கே உடைச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நாங்கள் அந்த கட்சி இன்னைக்குமே நிதிஷ்குமார் அவர்களுக்கு எவ்வளவு சீட்டுங்க, ரொம்ப எங்களை விட பாதி சீட்டு தான் இருக்கிறார் அவர். ஆனால் அவர் தான் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர். ஏக்நாத் ஷிண்டே எங்களை விட கம்மியாக தான் இருந்தார். அவர் தான் வந்து இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர். அப்போ எந்த அளவுக்கு கூட்டணி தர்மத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் பாருங்க. திமுக கார மாதிரி கிடையாது. ஒரு கட்சி ஒரு பம்பு எடுத்துருச்சுன்னா அவனை உடைச்சு சுக்குநூறாக்கி தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்ட மாட்டோம். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை ஒருங்கிணைக்கிற வழிதான் பார்ப்போம். அது கூட எங்க வேலை கிடையாது.
சார், இப்போ
நீங்க அந்த மாதிரி இருங்கன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த பணி கூட எங்களுடைய பணியா இருக்காது. அடுத்த கட்சியில மூக்கு நுழைக்கிற வேலை எங்க கிட்ட கிடையாது.
இந்த அண்ணாமலையை திரும்பவும் தலைவராக வருகிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட, அதிமுகவோட பாஜக கூட்டணி அமைக்குதா அப்படின்னு ஒரு இடத்துல வந்தா கூட, இப்போ மும்மொழி கொள்கை, அது மட்டும் இல்லாம டீலிமிட்டேஷன், இப்போ வந்து கச்சத்தீவு விவகாரம், இந்த நீட் எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அதிமுகவும் திமுகவோட வந்து உடன்பாடுல தான் இருக்காங்க, கையெழுத்து போட்டாங்க இந்த காவேரி பிரச்சனையில எல்லாமே. அப்போ இதுக்கு எல்லாமே வந்து எதிர்ப்பு, அதாவது வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அவருடைய கருத்துக்களை வந்து தெளிவாக வச்சார் அண்ணாமலை. இப்போ வந்து இவங்களோட உடன்பட்டு இந்த மாதிரினா இவங்க பாஜகவினுடைய பெரிய ஒரு முன்னேற்பாடாக இருக்கக்கூடியது இந்த மாதிரியான கொள்கைகளும் இந்த மாதிரியான திட்டங்களும் தான். இதுக்கு அதிமுகவும் உடன்பட்டு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருந்தாங்க. இந்த டைம்ல இப்போ நீங்க கூட்டணி வச்சா இப்போ உங்களுடைய கட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வராதா
இது தமிழர்களுடைய நலம் சார்ந்த கூட்டணியாக இருக்கணும். இப்போ வரக்கூடியது பார்த்திங்கன்னா, இப்போ டிஎம்கே என்ன நடக்குது? கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, இது எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி கிடக்குது.
சார்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
இது ஒரு பக்கம். அதாவதுங்க, தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய இடத்துல பிஜேபி 2026 தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும் போது இந்த 6 மாதம் ஓடக்கூடிய இந்த சாராய விற்பனை முதல் வேலையை தடுத்து நிறுத்துவோம். இன்னொன்று கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிற எல்லாத்துலேயுமே தமிழர் நலம் சார்ந்து பிஜேபி எல்லா இடத்துலையும் நின்றுருக்குது. இன்னைக்கு கூட வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் கச்சத்தீவை ஆதரித்து இன்னைக்கு தீர்மானத்தில் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல அது ஓகே சார்.
புரியுதுங்களா? இதுல எந்த இடத்துல தமிழருடைய நலம் சாராம பிஜேபி நின்றுருக்கு சொல்லுங்க?
இப்போ சார் இப்போ
நீட் தேர்வு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வில் ஏடிஎம்கேக்கு வந்து 7.5% உள் ஒதுக்கீடை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு பாஜக தான் உறுதுணையாக இருந்தது.
என்னுடைய கேள்வி என்னன்னா, இருங்க இருங்க
இன்னைக்கு ஏழை மக்கள் அவங்க அந்த சட்டத்தின் மூலமாக ஏழை மக்கள் இன்னைக்கு எத்தனை மக்கள் வந்து ஏழை குழந்தைகளுடைய பிள்ளைகள் வந்து இன்னைக்கு மருத்துவராக இருக்காங்க.
சார், இன்னைக்கு மக்கள் நலன் சார்ந்துதான் முடிவெடுக்கும்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அதிமுகவும் மும்மொழியை, அதாவது வந்து இந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த திமுக தான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க, இந்தி திணிப்பு அப்படின்னு. இவங்க மும்மொழி கொள்கைன்னு நீங்க சொல்றீங்க. இந்த விஷயத்துக்கு அதிமுக வந்து உடன்பட்டு கையெழுத்து அவங்களுடைய தீர்மானத்துக்கு இவங்களும் உடன்படுறாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கச்சத்தீவு, நீட் தேர்வு, இது எல்லாத்துக்குமே வந்து அதிமுகவும் திமுகவோட இணைந்து தானே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உங்களோட சேர்ந்தா அப்போ அந்த விஷயத்த வந்து நீங்க அப்போ கைவிட்டுருவீங்களா?
இல்லைங்க, நீட் தேர்வை கொண்டு வந்தது யாருங்க? காங்கிரஸும் டிஎம்கேவும்.
ஆமா.
சரிங்களா? டிஎம்கேவும் காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கே எதுக்குறாங்க?
ஆனா பாஜக
இன்னைக்கே எதுக்குறாங்க? கச்சத்தீவை யாருங்க தார வார்த்தது?
சார், பாஜக வந்து நீட் தேர்வை வந்து ஆதரிக்கிறீங்களா?
அவங்க தாங்க கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏங்க வந்து வேணும்னு கேட்கறாங்க? எவ்வளவு கவனம் நாடகம் அதை பத்தி கேட்கறீங்களா?
பாஜக நீட் தேர்வை இருங்க
1974 இதே கருணாநிதி அவர்கள் தானே இந்த தாரவாத்தாரு கச்சத்தீவை. சொல்லுங்க, இதே கருணாநிதி அவர்கள் தான் தாரவாத்தாரு. இன்னைக்கு அந்த கச்சத்தீவை மீட்கணும்னு அவங்க தானே தீர்மானம் போறாங்க.
சார், கச்சத்தீவு
ஏன்டா கொடுத்தீன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க?
சார் இருங்க சார், இருங்க,
ஏன் கொடுத்த, ஏன்டா திருப்பி வந்து வந்து இன்னைக்கு ரிவர்ஸ்ல வந்து நின்றுட்டு எடுங்கன்னு எங்களுக்கு வேணும்னு கேட்கறீங்கன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க.
கச்சத்தீவை நம்ம அப்புறமா பேசலாம் சார். இப்போ நீட் தேர்வை வந்து அதிமுக வந்து எதிர்த்தாங்க,
நீட் தேர்வை கொண்டு வந்ததும் அதே கூட்டணி தாங்க.
கூட்டணி அவங்க கொண்டு வந்தாங்க சார். இப்போ நீட் தேர்வு வந்து பாஜக ஆதரிக்குது. இப்போ அதிமுக நீட் தேர்வை எதிர்க்குதா இல்லையா?
நீட் தேர்வு எதுக்குலையே?
எங்க எதிர்க்கல சார்?
இங்க பாருங்க, நீட் தேர்வை எதிர்க்கல, அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, மிக தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த கொண்டு வந்தது காங்கிரஸும் டிஎம்கே கூட்டணி தான்.
சரி
இதுல வந்து நளினி சிதம்பரம் அவர்கள் மிக தெளிவாக உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி இந்த தேர்வு நீங்க வேணும்னாலும் வேண்டானாலும் நடந்தே தீரும்னு சொன்னது நளினி சிதம்பரம்.
சரி,
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு, நீங்க எடுத்து பாருங்க. இன்னைக்கு கூட 2 நாள் முன்னாடி ஒரு குழந்தை வந்து நம்ம இங்க பக்கத்திலேயே, நம்ம திருக்கழுக்குன்ற பக்கத்துல ஒரு குழந்தை இறந்ததுக்கு எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், நீங்க தானே போலி நாடகம் போட்டீங்க, முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னீங்கல்ல, எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க இந்த மக்களை அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா.
நாங்க தான் உள்ஒதுக்கீடு கொண்டு வந்து அந்த 7.5% கொண்டு வந்து ஏழை மாணவர்களை வந்து இன்னைக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கிற காரணம் நாங்க தான் சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டணி
அதிமுக வந்தா நீட் இருக்குமா இருக்காதா?
யாரு வந்தாலும் நீட்டு கண்டிப்பா இருக்கும்.
அனிதாவினுடைய மரணத்திற்கு அப்புறம் அதிமுகவும் தான் சொன்னாங்க நீட் தேர்வுனால இப்படி ஒரு இழப்பு ஏற்படுது, திமுக தான் கொண்டு வந்துச்சு, இது வந்து கோர்ட்ல தான் இருக்கு.
ஏங்க இது வந்து உச்ச நீதிமன்றம். இங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க, அரசியலுக்காக என்ன வேணா பேசலாம், ஆனா இது உச்ச நீதிமன்றத்துடைய தெளிவான தீர்ப்பு. இந்த தீர்ப்புல யாரும் மாற்ற முடியாது. நீட் தேர்வு கண்டிப்பா இருக்கும், யாரு தமிழ்நாட்டை ஆண்டாலும் சரி, சரிங்களா? கண்டிப்பா நீட். இப்ப வந்தோடனே முதல் கையெழுத்துன்னு ஒரு பால்டாயல் சொல்லிட்டு இருந்தார். வந்தோடனே எங்களுடைய முதல் கையெழுத்துனார். பண்ணிட்டாரா? 4 வருஷம் சொல்லுங்க, 4 வருஷத்துல பண்ணி கிழிச்சிட்டாரா? அப்புறம் பேசுறீங்க, பண்ண முடியாதுங்க. யார் வந்தாலும் தமிழ்நாட்டு சட்டசபையில நீங்க என்ன தீர்மானம் போட்டாலும் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது.
மும்மொழி கொள்கை சார்.
மும்மொழி கொள்கையிலையும் இவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. கையெழுத்து போடலன்னு சொல்லுங்க, கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல.
சரி, அவங்க போட்டாங்க சார்.
மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் நான் கேட்கறேங்க, இல்லைங்க, நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
அதிமுக வந்தா மும்மொழி கொள்கை நிறைவேற்றப்படுமா?
தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை இருக்கா இல்லையா?
இருக்கு. அரசியல்வாதிகளுடைய பள்ளிகள்ல வந்து மும்மொழி கொள்கை இருக்கு, சரிங்களா? ஏழை மாணவர்களுக்கு தான் இல்லைங்கிற அதை கொண்டு வர திட்டம் பாஜகவோடது
நீங்களே சொல்லிட்டீங்க ஏழை மாணவர்களுக்கு கிடையாது.
இல்ல. ஆனா அத வந்து அதிமுகவுக்கும் தெரியும்.
ஆமா,
ஆனா அவங்களும் தானே வந்து அதை எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால், என்னுடைய கேள்வி அதுதான், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் மும்மொழி கொள்கை தமிழகத்திற்கு வருமா?
கண்டிப்பா வருங்க, அதுல எந்த விதமான மாற்றம்.
அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே,
இங்க பாருங்க, நான் திருப்பி சொல்றேங்க, இதுல வந்து MOU கையெழுத்து பண்ணிட்டாங்க, கையெழுத்து போட்டாங்க, சரிங்களா?
எதிர்கட்சியாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல.
வேணும் வேண்டாம் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக NDA கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும் போது தேசிய கல்விக் கொள்கை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தீருவோம். ஏன்னா அது ஏழைகளுக்கு உண்டான இது. நீட் தேர்வு வந்து எப்படி வந்து ஏழை குழந்தைகள் வந்து மருத்துவம் படிக்கலாம்னு முடிவாச்சோ அதே மாதிரி கண்டிப்பா யார் வந்தாலுமேங்க எந்த மாற்றம் கிடையாது.
கூட்டணி மும்மொழி கொள்கை தமிழகத்தில் வரும். இதுல வந்து உங்களுடைய திட்டத்துல வந்து எந்த மாற்றமும் இல்லை.
எங்களுடைய திட்டத்தில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நவோதயா பள்ளி தமிழ்நாட்டுக்கு வந்தே தீரும். இப்ப இவங்க விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலினாலும் மத்திய அரசாங்கம் எங்க வேணாலும் நவோதயா பள்ளி திறக்க முடியும். NOC இவங்க தான் கொடுக்கணும். NOC இவங்க தரமாட்டாங்க முன்ன. இப்ப தர வேண்டியதுலன்னு மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க. இப்ப மத்திய அரசாங்கமே ஒரு இடத்த ஒரு 5 ஏக்கரா வாங்கி நவோதயா பள்ளி கட்டினா யார் கேட்பா? யார் கேட்க முடியும்னு கேட்கறேன் நான். ஆட்டோமேட்டிக்கா உள்ள வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
அப்புறம்
கச்சத்தீவு விவகாரத்துல வந்து ஏற்கனவே வந்து திமுகவும் காங்கிரசும் சேர்ந்துதான் வந்து இதை தாரை வார்த்து கொடுத்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து மீட்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, தீர்மானத்தை இன்னைக்கு சட்டப்பேரவையில கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதற்கு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க, தேர்தலுக்காக கபட நாடகமாகி ஆடுகிறது திமுக அப்படிங்கிறத தெளிவா அவர் வந்து விவரிச்சு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? ஏன்னா பாஜக ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க.
கச்சத்தீவை மீட்கணுங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தமிழக மீனவர்கள் இங்கிருந்து அங்கே போய் அந்த கச்சத்தீவில் நம்மளுடைய அந்த வலை இருக்கு இல்லைங்களா, வலையெல்லாம் விரித்து அதை காய வச்சு அங்கேருந்து எடுத்துக்கிட்டு திருப்பி மீனெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அந்த ஓய்வு எடுக்கக்கூடிய இடமாவும் அவங்களோட ஒரு பாதுகாப்பான இடமும் அது இருந்தது. அதை மீட்டே ஆகணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அது நம்மளுடைய பூமி. அது அதை 1974 தமிழக சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்தது திமுகவும் காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணி. அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரவுடிஸ் இருக்கார் இல்லையா, செல்வ பெருந்தகை, இந்த ஏழையினுடைய பணத்தை எல்லாம் சுரண்டி 560 கோடிக்கு மேலே ஆட்டையை போட்டு இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீட்டில் அநியாயம் பண்ணார் பாருங்க. அந்த ரவுடி ஹிஸ்டர் அவர் என்ன பண்றாருன்னா, இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திரம்னு சொல்றார்.
ஆமா,
எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாருங்க. கச்சத்தீவை தாரா வார்த்தது இந்திரா காந்தியுடைய ராஜதந்திரம்னு சொன்னா, இன்னைக்கு ராஜதந்திரம் இன்னைக்கு வந்து தீர்மானம் போடுறாங்கல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
ஏன் பண்ணல? எல்லாத்தையும் சுருட்டிடியா உட்காந்துக்கிறாங்க. கூட்டணி தானே. நீங்க தீர்மானம் போட்டா எங்க இந்திரா காந்தி போட்ட ராஜதந்திரம் தோத்து போச்சு, நாங்க இந்த கூட்டணியிலிருந்து வெளியில போயிடுறோம் கிளம்பிடுவார் அவரு, சொல்லுங்க கிளம்புவார.
ம்
அதுதான் கபட நாடகம்னு எங்க தலைவர் சொல்லியிருக்கார். இது இந்த தேர்தலுக்கானது.
ம்
40 வருஷமா இந்த 1974க்கு அப்புறம் 40 வருஷமா கூட்டணி மாறி மாறி இருந்தாங்களா மத்தியில் எவ்வளவு பசையான பதவியெல்லாம் உட்காந்துருந்தாங்க.
ம்
கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்து, அப்புறம் தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்து, நிதி அமைச்சராக இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழகத்தை சேர்ந்த சிதம்பரம்லாம் இருந்தாங்க. அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க? ஏன் பண்ணல? இன்னைக்கு மட்டும்தான் தெரியுது அந்த கச்சத்தீவு. ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீலங்கா போறாரு, கண்டிப்பா அவர் கச்சத்தீவை பத்தி பேசுவாரு. அப்போ இங்க ஸ்டிக்கர் ஓட்ட தயாராயிட்டாங்க. அப்போ ஒரு வேளை நாங்க 2 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனா செல்வ
ஒரு வேளை அந்த கச்சத்தீவை கொடுக்கறதுக்கு இலங்கை சம்மதிச்சுட்டா நாங்க தீர்மானம் போட்டு தான் இலங்கை அரசாங்கம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுக்கு தயாராயிட்டார்.
ம்
அதனாலதான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்,
இப்ப திமுக வந்து ஸ்டிக்கர் ஓட்ட தயாராயிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
திராவிட மாடலே கிடையாதுங்க, ஸ்டிக்கர் மாடல் அது.
ம் ம்
எல்லா திட்டங்களும் காலை உணவு திட்டத்திலிருந்து எல்லா திட்டங்களும் மத்திய அரசாங்க திட்டம். நீங்க சொன்னீங்க இல்லையா, NEP வந்துருச்சா, தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்குவீங்களான்னு கேட்டீங்களே, காலை உணவு திட்டம் யாருடையது? NEPல இருக்குங்க அது. NEP 2020 இருக்குது காலை உணவு திட்டம்.
ம்
இவங்க கொண்டு வரல, அதனுடைய திட்டம் அது. சாராம்சத்தை பூரா உருவிட்டாங்க, பேரை மட்டும் மாத்திட்டாங்க.
செல்வ பெருந்தகை வந்து ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருந்தாரு. இப்போ நாங்க எதிர்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து மோடி அவர்கள் 6ஆம் தேதி வரும்பொழுது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் வந்து செல்வ பெருந்தகை அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் திமுக மோடி அவர்களை சந்திப்பதற்காக கடிதம் அனுப்பியிருக்காங்க. இந்த சந்திப்பு, இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
செல்வ பெருந்தகை பண்ணிட்டுங்க, யார் வேண்டாண்ணா?
ம் ம்
4 பேர் நின்று கருப்பு கொடி காட்டினா எங்கால் வந்து ஒரு பறந்து போயிடுவாரா?
ம்
அடடே இவங்க 4 பேர் நிற்கிறாங்க பயந்துட்டோம் அப்படின்னு போயிடுவாரா? இவங்களாம் ஒரு ஆளாங்க. ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி 500 கோடிக்கு மேலே சம்பாதிச்ச ரவுடி இவரெல்லாம் பேசலாமான்னு கேட்குறேன். எங்கள் பாரத பிரதமரை பற்றி பேசலாமா? தன்னுடைய வீட்டை கூட இந்த நாட்டுக்கு எழுதி வச்சவருங்க அவர். அந்த வீட்டை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து அவருடைய அந்த PM care நிதியில சேர்த்து வச்சிருக்காரு. அதுல அந்த கொரோனா ஊசியெல்லாம் அதுல இருந்து போட்டோம் நம்ம. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் அவர். அப்படிப்பட்டவருக்கு கருப்பு கொடி காட்டுவாரமா அவரு? இவர் பெரிய அவ்வளவு யோக்கிய சிகாமணி இவர். துப்புரவு தொழிலாளர்களை வந்து அவர் சுய தொழில் முனைவோர்களா மாற்றுறதுக்காக ஒரு நிதி ஒதுக்குறாங்க. அந்த நிதியை ஆட்டையை போட்டு 500 கோடிக்கு மேல தன்னுடைய அக்கா பையனுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது எங்கடா இருந்து இவ்வளவு கூட்டுறவு, அதாவது பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ல இருந்தா எடுக்கணும்.
ம்.
ஆனால் எடுக்காம அதுக்கு ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியிலேருந்து வாங்கிக்கலாம். அப்போ அந்த தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி எங்கிருந்து வாங்குறாங்க? காஞ்சிபுரம், சென்னையிலேருந்து வாங்குறாங்க. அதுக்கு யார் அந்த கூட்டுறவுனுடைய சேர்மன் பார்த்தா செல்வ பெருந்தகை. எவ்வளவு ஒரு மோசடி பாருங்க. அதாவது மூட்டை பூச்சி கூடங்க குடிச்சது, அதாவது அதுக்கு அளவுக்கு தேவையான தான் ரத்தத்தை உறிஞ்சும். ஆனா இவங்க அப்படி கிடையாது, டன் கணக்கில் உறிஞ்சுறானுங்க. எவ்வளவு கேவலமான செயல் அது. அந்த அந்த தொழிலாளர்கிட்ட வந்து ஒரு நிறுவனம், இவங்க அக்கா பையன் பேர்ல இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு இவங்க தான் வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கிறானுங்க. இவங்களுடைய பணிகளுக்கு போல நாங்க தான் செய்வோம். இதுக்கு பேர் வந்து தொழில் முனைவோரான்னு கேட்கிறேன். இந்த திட்டத்துக்கு பேர் தொழில் முனைவோரா? இது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாம எப்படி நடக்கும்னு கேட்கிறேன் நான்.
இப்போ 6ஆம் தேதி
இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு கருப்பு கொடி காட்டுவானுங்க. எங்க தலைவர் வந்தோடனே ஐயோ செல்வ பெருந்தகையா பயந்துட்டேன் அப்படின்னு போயிடுவாரா? என்னங்க நடக்குது?
6ஆம் தேதி மோடி அவர்களுடைய வருகைக்கு வந்து டீலிமிட்டேஷன் வந்து கச்சத்தீவை பற்றி பேசுவதற்காக தான் வந்து கடிதம் எழுதியதா முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. டீலிமிட்டேஷன் பத்தி பேசுவது வந்து கண்டிப்பா முதல்வர் ஏற்றுக்குவாரா?
இவர் முதல்வர் எதுக்கு போறாரு சொல்லிட்டுங்களா?
ம் ம்
1000 கோடி ஊழல் நடந்திருக்குதுங்க. மிகப்பெரிய அளவில் மாட்ட போறாங்க, ஜெயிலுக்கு போக போறாங்க. அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஏன்னா சம்மர் சீசனு, கண்டிப்பா டெல்லி இவர் போறாருன்னா திகார் ஜெயிலில் எல்லா சம்மர் சீசன்ல என்ன பண்ணுவோம், எல்லாம் எங்கா டூர் போவோம்.
ம்.
இவர் எல்லாம் ஒட்டு மொத்தமாக கிளம்பி போய் திகார் ஜெயிலில் பார்க்க போறாரு. அப்படியே சுற்றி பார்த்துட்டு எங்கள் மோடி அவர்களை பார்த்துட்டு காலில் விழுந்து ஐயா எங்களை விட்டுருங்க.
அமலாக்கத்துறை வச்ச மனுல வந்து அவங்க வந்து சரியான விஷயங்களை வச்சிருக்காங்க. தமிழக அரசு வந்து நீங்க இந்த மாதிரி விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி வந்து பலவிதமான கேள்விகள் கேட்டிருக்காங்க.
தமிழக அரசாங்கம் சார்பாக ஒரு கேடுகட்ட ஒரு மனுவை வந்து ஹைகோர்ட்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது இடி வந்து எந்த காலத்திலும் டாஸ்மார்க்குள்ளே போகக்கூடாது. என்னங்க அநியாயம்? கேஸ் போட்டது நீங்கள், அதில் 1000 கோடி ஊழல் பண்ணது நீங்கள், அதை கண்டுபிடிச்சது இடி. அவங்க போய் டாஸ்மார்க் போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ அநியாயம் பாருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை சொல்றேன் கேளுங்க. அந்த டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவர்களுக்கு 10 மணி நேரம் வேலை. ஆனால் அவர்களுடைய சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 9750 ரூபா தான் சம்பளம். அந்த டாஸ்மார்க்கில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய சம்பளம். அந்த டாஸ்மார்க்கில் 1000 கோடிக்கு மேலே, குறைஞ்சபட்சம் 2 லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கிறதா மக்கள் பேசிக்கிறாங்க. இடி உடையதுல 1000 கோடிக்கு மேலே ஊழல். அப்போ இதில் வரக்கூடிய ஒட்டுமொத்த வருமானமும் ஒரு குடும்பத்துக்கு போய் சேர்ந்துருக்குது.
முதல் குடும்பத்துக்கு போய் சேர்ந்திருக்கு. திமுகவுடைய முதல் குடும்பத்துக்கு போகுது. இப்படி இவ்வளவு வருமானத்தை பார்த்து கூட அந்த முதல் குடும்பம் இங்கிருந்து 2 அமைச்சர்களை சாம்சங் அனுப்புறாங்க. சாம்சங் தொழிற்சாலைக்கு 40,000 ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தொழிற்சாலைக்கு அனுப்பி ஏன் சம்பளத்தை இன்னும் ஏத்தி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அனுப்புறாங்க. ஆனா இவ்வளவு வருஷத்துக்கு 50,000 கோடிக்கு மேல வருமானம் வரக்கூடிய இந்த டாஸ்மார்க் நிறுவனத்தில் அந்த ஊழியர்கள் சம்பாரிச்சு கொடுக்குறாங்க இல்லையா, இந்த ஊழல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் அவங்க ஒரு சின்சியரா அந்த வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த தொழிலாளருக்கு அவருடைய சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? 9,750 ரூபாய். தொழிலாளர்களை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது அருகதை இருக்கா?
இப்போ அமலாக்கத்துறையினுடைய பதில் மனுவுக்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9ஆம் தேதி வந்து இதை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கான தீர்ப்பு வருமா?
கண்டிப்பா வரும்.
யாரெல்லாம் வந்து
நீங்க டெல்லி பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் நடக்கும்.
இல்ல, ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து நீதிபதிகள் விளக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாங்க.
ம்
டெல்லியில் என்ன நடந்ததோ அது இங்க நடக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் துணை முதல்வர் போனார், இங்கே துணை முதல்வர் இருக்கிறார். அங்க இருந்தாரா? டெல்லியில துணை முதல்வர் இருந்தாரா?
ம்
இங்கேயும் துணை முதல்வர் இருக்கிறாரா? சின்னவர் இருக்கிறாரா?
ம் அப்பனா முதல்ல போறது அவர் தானா?
உதயநிதி அவர்கள் இருக்கிறாரா? கண்டிப்பா. அங்க யார் போனாங்க?
ஃபர்ஸ்ட் துணை முதல்வர் தான்.
துணை முதல்வர் போனார்.
ம்
வரிசையா தாங்க போகணும், புரோட்டோகால் பிரகாரம் தானே போகணும். துணை முதல்வர் கண்டிப்பா போவார். அடுத்தது யார் போனாங்க? முதல்வர் போனார். இங்கேயும் முதல்வர் இருக்கிறாரா? இவரும் போவார்.
ம்
வரிசையா அங்க என்ன நடந்ததோ அதனுடைய ஜெராக்ஸ் அப்படியே இங்க நடக்க போகுது, அதனுடைய காப்பி இங்க நடக்க போகுது.
இப்போ அந்த 9ஆம் தேதி வந்து தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் 6ஆம் தேதி முதல்வர் சந்திக்கிறாரா?
ஆமா, இப்ப நீங்க அமலாக்கத்துறை மிக தெளிவான பதிலை கொடுத்துருக்காங்க.
ம்
இவங்க பாருங்க, ஒரு நிறுவனத்துல ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழலையும் இடி விசாரணை கூடாதுங்கிறான். அதை விட அந்த அந்த டாஸ்மாக் இருக்கிறவங்க போய் போடுறாங்க, எங்க ஆபீஸ் பக்கமே இடி வந்துடக்கூடாதுங்கிறானுங்க. என்ன அநியாயம் பாருங்க.
ம்
ஊழல் பண்ணதெல்லாம் இவனுங்க, அப்புறம் அதை விசாரிக்க இடி வரக்கூடாதுன்னா என்ன விதமான ஒரு அநியாயம் பாருங்க. அது மட்டும் இல்லை, சிபிஐ விசாரணை கூடாதான். இப்போ இந்த செல்வ பெருந்தகை விஷயத்துல சிபிஐ விசாரணை உள்ள வரணும். ஆனால் சிபிஐக்கு தடை பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
ஏன் தடை பண்ணணும்னு கேட்குறேன். இவங்களுக்கு நியாயமாங்க, உண்மையாலுமே திராணி இருந்தா ஊழலே பண்ணல, ஒரு ரூபா கூட நான் மக்கள் வரி பணத்தை எடுத்துக்கலன்னா சிபிஐ விசாரணை ஏன் தடை பண்ணணும்? ஏன் இடி வரக்கூடாதுங்கிறாங்க? 1000 கோடி ஊழல். ஐயோ ஆயா செக் பண்ணு. என் தலைவர் சொன்னார்ல அண்ணாமலை அவர்கள், என் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்ல, நீ போடு, நீ என்ன ஊழல் வச்சுக்கிறீ எல்லாத்தையும் கொண்டு வா, நான் பாக்குறேன், நீ உன் சன் டிவியில போடு, நான் உட்காந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்னார்ல. அந்த மாதிரி பதில் சொல்ல முடியுமா?
தயாநிதி மாறன் சவால் விட்டுருக்காரு சார்.
என்னன்னு
நீ சிபிஐ இடிஐ யார வேணாலும் அனுப்பு, திமுக சந்திக்க சவால்னு சொல்லியிருக்காரு சார்.
கேபிள் திருடர்லாம் ஒரு ஆளாங்க. அவர் ஏற்கனவே ஜெயிலில் இருந்தார். நீங்க பேனா பாருங்க, இந்த கேஸ்ல ஜெயிலுக்கு போறதுல அவரெல்லாம் ஒரு ஆளா இருப்பார் கண்டிப்பா. தலைவர் அண்ணாமலை அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த தடவை யாருமே தப்பிக்க முடியாதுங்க. வீரவசனம் வெளியில பேசிக்கலாம். அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கும்பாங்களா, அந்த மாதிரி வெளியில வந்தோடனே பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. உள்ள போய் கதறி அழுகிறது யாருக்கு தெரியும் சொல்லுங்க? அந்த மாதிரி கேஸுக்கு அதுங்களாம். நீங்க ஏற்கனவே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பயம். டெல்லி சத்தீஸ்கரை பார்த்துட்டாங்க. அது மிக தெளிவாக அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. சத்தீஸ்கர், டெல்லி, அடுத்தது தமிழ்நாடுன்னு போட்டார். அன்னைக்கே பயமாக ஆரம்பிச்சிருச்சு. அன்னையிலேருந்து இவங்க எல்லாத்தையும் அதாவது டீலிமிட்டேஷன் எடுத்துக்கிட்டாங்க, மும்மொழி கொள்கை எடுத்தாங்க, தாய்மொழினாங்க, ரூ போட்டாங்க, என்ன போட்டாலும் சரி இவங்களுக்கு 7:30 ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப அதுக்காக தான் வந்து அண்ணாமலையை வந்து மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஊடகங்கள்ல செய்தி தர.
ஆமாம், இன்னைக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றணும்னு சோகால்டு மீடியாக்கள் அத்தனை பேரும் துடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அதாவது
அப்படின்னா இது எல்லாமே வதந்தின்னு சொல்றீங்களா?
நிறைய 100% வதந்தி. தலைவர் அவர்கள் மாற்றக்கு வாய்ப்பு கிடையாது.
ஏற்கனவே சஞ்சய் ராவத் சொல்லியிருந்தாரு. சிவசேனா சஞ்சய் ராவத் வந்து மோடி அவர்கள் ஓய்வு எடுக்க போறாரு. இப்போ வந்து தமிழகத்துல வந்து புதுசு PM புது தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா?
அதாவதுங்க, சஞ்சய் ராவத்தெல்லாம் வந்து முன்னாடி நிறைய பேச்சு பொருளாக இருந்தார். இது இப்போ என்ன ஆனார்னு பார்த்தீங்களா, இப்போ மோடி அவர்கள் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்க நான் ஓய்வெடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்களா?
ம்.
இப்படி தான் ஒரு தலைவர், நல்ல ஒரு ஆளுமை மிக்க தலைவர்களை வந்து இவங்க எப்பவுமே சிறுமைப்படுத்துறதே இவங்களுடைய வேலையாக போச்சு. அதாவது பொய்யும் புரட்டையும் வந்து உண்மையை பின்னாடி வரும், பொய்யும் புரட்டும் முன்னாடி போகும்பாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் கிளப்பி வர்றதுல நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. இந்த இந்தி கூட்டணி வந்து ஒரு விளங்காத கூட்டணி, அது இந்தியாவுக்கு தேவையில்லாத கூட்டணி. இந்த ஆணியை புடுங்கியாச்சு, ஆல்ரெடி காலி பண்ணியாச்சு. தமிழ்நாட்டில் விரைவில் காலியாகும். 2026 தலைவர் அண்ணாமலை அவர்கள் சுத்தமாக காலி பண்ணுவார். அவர் ஏற்கனவே சொன்னார் இல்லையா, வெங்காயத்தை வந்து எல்லா பக்கத்துக்கும் உரிச்சதுக்கப்புறம் நடுவில் ஒன்றுமே இல்லை. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள். அவர் ஒரு பொம்மை முதல்வர். அவர்கிட்ட எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, சிந்திக்கும் திறனும் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு இவ்வளவு சீர்கெட்டு இன்றைக்கி வந்து இந்திய உலக அளவில் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய அவப்பேறு கிடைக்க காரணமே இதுதான், MK Stalin அவர்கள் தான்.